Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் 19ஆம் தேதியாகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 29வது வசனம். The book of Deuteronomy chapter 33 verse 29. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். இஸ்ரவேல் என்று சொல்லும் பொழுது நம்ம அநேக நேரம் தேசமாகிய இஸ்ரவேலை குறித்து நம்ம யோசிக்கிறோம். ஆனால் தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே என்று சொல்லி இந்த இடத்துல வருகிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நம்ம தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களா இருக்கிறோம். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள், நீ பாக்கியவான்கள். நீங்களும் நானும் பாக்கியம் படைத்தவர்கள், பாக்கியம் செய்தவர்கள். ஏனென்றால் நாம் தேவனால ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நிறைய நேரம் நம்மளை நாமே ரொம்ப குறைவாய் நம்ம நினைத்து கொள்ளுகிறோம். ஆனா ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அழகா நம்மளை பார்த்து சொல்றாரு, தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, தேவனால் ரட்சிக்கப்பட்ட என்னுடைய பிள்ளையே, என் மகனே, என் மகளே, உனக்கு ஒப்பானவன் யார்? யார் உனக்கு ஒப்பாக இருக்க முடியும்? யார் உனக்கு ஈக்குவலா இருக்க முடியும்? ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நமக்கு இந்த ரட்சிப்பு என்பது எவ்வளோ விலை உயர்ந்த ஒரு காரியம் இல்லை பிரியமானவர்களே. எவ்வளோ பேருக்கு கிடைக்காத ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஈவாய் தயவாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தினாலே, விசுவாசத்தினாலே கொண்டு கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது உங்களாலே உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு. பாவத்துல மரித்து போயிருந்த நம்மளை எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால கர்த்தர் கழுவி நம்மளை உயிர்ப்பித்திருக்கிறார். ஆமேன். அதுதான் ரட்சிப்பு இல்லையா? இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் பாக்கியவான்கள். You are a blessed people. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? ஒருவேளை நமக்கு விரோதமா இருக்கிறவங்க கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கலாம், எல்லாம் வல்லமா இருக்கலாம், பவர் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனா நமக்கு ஆண்டவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவங்க கிட்ட இருக்கிற எல்லாவற்றை பார்க்கிலும் நம்ம கூட மகா பெரிய தேவன் இருக்கிறார். ரட்சிப்பின் தேவன் நம்ம கூட இருக்கிறார். உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. நமக்கு சகாயம் செய்யும் கேடகம் யாரு? கர்த்தர்.
நமக்கு மகிமை பொருந்திய பட்டயமாய் நம்மோடு கூட இருப்பவர் கர்த்தர். நேற்று நம்ம தியானிச்சோம் சங்கீதம் 124:8 என்ன தியானிச்சோம்? நமக்கு சகாயம் எங்கிருந்து வருது? தேவனுடைய நாமத்தில் உள்ளது. அவர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவனுடைய நாமத்துல தான் நமக்கு சகாயம். Our help comes from the Lord, the maker of heaven and earth. நமக்கு சகாயம் செய்யும் கேடகம் அவர், நமக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவர். உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசுகிறார்களா? நமக்கு விரோதமாய் பேசிக்கொண்டிருக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, தேவஜனமே நீ பயப்படாத, உன் சத்துருக்கள் என்ன வேணா பேசட்டும், அவங்க பேசி அவங்க அடங்குவார்கள். They will submit to you. Your enemies will submit to you. அவர்கள் அடங்கி வருவார்கள். அவர்கள் நம்மிடத்துல அடங்கி வருவார்கள். அவர்களுடைய மேடுகளை நீ மிதிப்பாய். ஆமென். அவங்களுடைய high places, all the high places that they have, we will tread upon them. அவர்களுடைய மேடுகளை எல்லாம் நம்ம மிதிப்போம். இது நம்மளுடைய பலத்தினால் உண்டானதல்ல, என்னுடைய நற்கிரியைகளினால் உண்டானதல்ல. இல்லை நான் ரொம்ப ஊழியம் பண்றேன், நான் ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்றேன், நான் ரொம்ப ஜெபிக்கிறேன், அதனால இல்லை. தேவனால் நான் ரட்சிக்கப்பட்டது நிமித்தம், ஆண்டவருடைய கிருபை என் மேல் இருப்பது நிமித்தம், கர்த்தர் என் கூட இருப்பதின் நிமித்தமாக ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்களை தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, நீ எவ்வளவு பாக்கியவான். நீங்களும் நானும் எவ்வளவு விசேஷித்தவர்கள். நம்ம கிட்ட இந்த உலகம் இருக்கு, உலகத்துல இருக்கிற அநேக காரியங்கள் எல்லாமே இருக்கலாம், ஆனா உலகத்தை படைத்து ஆளுகிற கர்த்தர் கூட இருக்கிறார். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆமென். எல்லாரும் அப்படியே நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கலாமா? ஒருவேளை சோர்ந்து நம்ம இந்த பிரேயருக்கு வந்திருக்கலாம், ஒருவேளை பல விதமான கேள்விகளோடு வந்திருக்கலாம், குழப்பத்தோடு வந்திருக்கலாம், பயத்தோடு வந்திருக்கலாம், பலவிதமான சோதனையில போய் அப்படியே ரொம்ப சோர்ந்து வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை எல்லாம் அவர் தட்டி எழுப்புகிறார். தேவனுடைய பிள்ளையே, நீ பாக்கியவான் என்று சொல்லுகிறார். யார் நம்மளை பத்தி என்ன சொல்றாங்கன்றது பெருசு இல்லை, கர்த்தர் நம்மளை குறித்து என்ன சொல்றாங்க அது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுத்தி நம்மளை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? உபாகமம் 33:29 வசனம், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். கர்த்தர் கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற நாம் யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?